ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம grocery ஐட்டம்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கும்போது எப்படி வந்து நம்ம பார்த்து வாங்கினா செலவு குறைக்கலாம் அப்படின்றதான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் நான் வாங்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி வாங்கிப்பேன். ரேட் கம்மியாக இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் அதிகமாகவே வாங்கி வச்சுக்குவேன். இப்போ தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா இருக்கும் ஒரு கிலோ. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் போட்டிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுப்பேன். இந்த மாதிரி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காசு வந்து மிச்சப்படுத்தலாம், செலவு மிச்சப்படுத்தலாம். அந்த மாதிரி பார்த்து பார்த்து அன்றைக்கி ரேட்டில் என்ன கம்மியாக இருக்கோ அப்படி தான் நான் வாங்குவேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து ஹெல்த் இல்லாமல் வெளியில் வாங்கி வாங்கி நிறைய செலவு பண்ணுறதை விட்டுட்டு வீட்டிலேயே எந்த மாதிரி ஹெல்த்தியாக வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுவேன். இன்னும் ட்ரெஸ்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா விலை கம்மியாக அதே சமயத்தில் குவாலிட்டியாகவும் நல்லாவும் சூப்பராகவும் இருக்கிற மாதிரி பிடிச்ச மாதிரியும் வாங்குறதுக்குமே வந்து ரொம்பவே ட்ரை பண்ணி பார்ப்பேன். இப்போ மீஷோவில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோன்னா ரொம்பவே பார்த்து பார்த்து நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு பார்த்து ரொம்ப சர்ச் பண்ணி தான் வாங்குவேன். நீங்கள் எப்படி வாங்குவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது என் சின்ன பையன் வந்துட்டு இந்த இட்டாச்சி போட்ட இந்த இது வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்லாம் இல்லை, ஒன் தேர்ட்டி தான். இது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அவனுக்கு பிடிச்சிருந்து ஆர்டர் பண்ண சொன்னால் வேணும்னு சொல்லி கேட்டதுனால பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். கேட்டதுமே பார்த்தீங்கன்னா வாங்கியும் கொடுக்க மாட்டேன். அது நல்லா இருக்கான்னு பார்த்து பார்த்து தான் வாங்கினேன். பார்த்தா சூப்பராகவே இருந்துச்சு. அவனுக்குமே ரொம்ப மனசு திருப்தியாக இருந்து ரேட்டுமே கம்மி தான். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இப்படி தான் இப்படி நம்ம ஒவ்வொரு பொருளும் வந்து பார்த்து பார்த்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட செலவு மந்த்லி பட்ஜெட்டை கண்டிப்பாக குறைக்கலாம். மந்த்லி பட்ஜெட் குறைக்கும் போது பார்த்திங்கன்னா இயர்லி பட்ஜெட்டுமே நம்மக்கிட்ட கொஞ்சம் காசு மீதியாகும். நம்மக்கிட்ட இல்லைன்ற அப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் இதுவுமே ஆர்ட்ரு பண்ணது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு வந்து நம்ம ஒரு கிலோ வாங்கும்போது ரொம்ப கம்மியாக அதிகமாக இருக்கும் ரேட். அதுவே நீங்கள் பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக செலவு மீதியாகும். அப்படி தான் நான் பார்த்து வாங்குவேன். நீங்கள் எப்படி வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா மளிகை சாமான் வாங்குறீங்க அப்படின்னா வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எழுதி வச்சுட்டு போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக வாங்கிட்டு வந்துடலாம். இல்லைன்னா நம்ம பார்க்குறது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து எடுத்து போடும்போது பார்த்திங்கன்னா அந்த மந்த்லியோட பட்ஜெட் வந்து ரொம்ப அதிகமாகிடும். தேவை இருக்கும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து அடுத்த நெக்ஸ்ட் மந்த்துக்கு தான் தேவை. ஆனால் நம்ம இந்த மந்த்தே நம்ம அதிகமாகவே வாங்கிடுவோம். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம மளிகை சாமான் வாங்க போகிறோம் அப்படின்னா என்னென்ன வேணும் அப்படின்றத நம்ம எழுதி முன்னாடியே எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பொருள் எதுவுமே வந்து தேவையில்லாத பொருளை நம்ம வாங்க மாட்டோம். இப்படி நீங்கள் எழுதி எடுத்துகிட்டு போகும்போது உங்களோட செலவு மந்த்லி பட்ஜெட் கண்டிப்பாக குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி செய்யறதுக்குமே நம்மளுக்கு வந்து வந்துட்டு போர் அடிச்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வாங்குறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்து வந்து வேறு மாதிரி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு வாங்குங்க. வேறு மாதிரி பிஸ்கெட்ஸ் ஐட்டம்ஸ் இல்லை வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்படி தான் பார்த்து வாங்குவேன். ஃபஸ்ட்டு நான் நோட் பண்ணிவிட்டு போயிடுவேன், என்னென்னலாம் வேணும் என்னென்னலாம் வேணும், இதெல்லாம் வேணுமா வேண்டாமா, இதெல்லாம் நெசசரி இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி நோட் பண்ணிவிட்டு போயிட்டு தான் வாங்கிடுவேன். பார்த்திங்கன்னா நான் அப்படி தான் போயிட்டு மந்த்லி பட்ஜெட் இப்படி தான் வாங்கிட்டு வருவேன். நீங்கள் எப்படி வாங்குவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.